இந்த மசாலா பொடி அந்த இதில் வந்துட்டு நிறைய கெமிக்கல்ஸ்லாம் ஆட் பண்ணி நிறைய மார்ட்டாலிட்டி அண்ட் மார்பிடிட்டி வருது அப்படின்னு சொல்லிட்டு படித்தேன். பத்து மாதம் வந்துட்டு அவங்க டேட் கொடுத்துருக்குறாங்க, எக்ஸ்பைரி டேட்டு. யாருமே போய் கடையில் போய் எக்ஸ்பைரி டேட் பார்க்குறதே இல்லை. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதை இப்போ யூஸ் பண்ணி அது என்ன கண்டிஷன், இந்த டாக்ஸிசிட்டிக்கு மேலே டாக்ஸிசிட்டி ஆகி இப்படி பாக்கெட் பொடி இதுகளை யூஸ் பண்ணும்போது நாள் பட ஏறி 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 அந்த ஹெவி மெட்டல்ஸ், இதெல்லாம் ஹெவி மெட்டல்ஸ், இந்த மெட்டல்ஸ் ஏறி copper oxychloride, copper hydroxy sulphate, cuprous oxide, chlorantraniliprole, இதெல்லாம் இத்தனை chemical அதில் இருக்குது. சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எல்லாத்துலேயுமே வந்துட்டு இதை வந்துட்டு ஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற கெமிக்கல்ஸ் இது. ரொம்ப முக்கியமானது வந்துட்டு சின்ன குழந்தைகளுக்கே இப்போ கிட்னி ப்ராப்ளம் வருது.
தமிழகத்தில் தயாராகும் இரண்டு பிரபல மசாலா பொடி தயாரிப்பு நிறுவனங்களின் மிளகாய் மற்றும் மஞ்சள் பொடிகளில் பூச்சிக்கொல்லி மருந்து கலப்பு இருப்பது ஆய்வக அறிக்கையின் வாயிலாக தெரியவந்துள்ளது. ரசம், சாம்பார் துவங்கி அனைத்து உணவுகளிலும் மஞ்சள், மிளகாய் பொடி சேர்க்கப்படுகிறது. மிளகாய் பொடியில் copper oxychloride, copper hydroxide, copper sulphate, cuprous oxide ஆகியவை அனுமதிக்கப்பட்ட அளவை காட்டிலும் அதிகம் சேர்க்கப்பட்டுள்ளன. இது தவிர குளோரன்ட்ரானிப்ரோல், சைப்பர்மெத்ரின், டினோட்பரன், ஹெக்ஸ்தியாசாக்ஸ், இமிட்டாக்ளோபிரிட் போன்ற பல்வேறு பூச்சிக்கொல்லி மருந்துகளும் அனுமதிக்கப்பட்ட அளவை காட்டிலும் அதிகமாக உள்ளது தெரியவந்துள்ளது.
இந்த மசாலா பொடி அந்த இதில் வந்துட்டு நிறைய கெமிக்கல்ஸ்லாம் ஆட் பண்ணி நிறைய மார்ட்டாலிட்டி அண்ட் மார்பிடிட்டி வருது அப்படின்னு சொல்லிட்டு படித்தேன். அப்புறமா அந்த கெமிக்கல்ஸ் எல்லாத்தையும் பார்த்தோம்னா அதில் நிறைய toxicity, liver toxicity, kidney toxicity, இப்படி எல்லா இடத்துலையுமே வந்துட்டு நிறைய ஹார்ட் அட்டாக்கு, ஃபுட் பாய்சனிங் அந்த மாதிரி இதெல்லாம் உண்டாக்குற மாதிரி வந்துட்டு நிறைய கெமிக்கல்ஸு. அது என்னென்ன கெமிக்கல்ஸ்னால் copper oxychloride, copper hydroxide, cupric oxide, இந்த மாதிரி குப்ரஸ் ஆக்சைடு, அப்புறமா வந்துட்டு ஹைட்ராக்சில் சல்ஃபேட்டு, குளோரான்ட்ரானிக்ஸ் லிப்போ, சைபர் மெத்ரின், டினோட்பரைன், ஹெப்திசியாஸ் ஆக்சைட்ஸ், இந்த மாதிரி கெமிக்கல்ஸ்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா நாலு ஆக வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கணும் அந்த ஒரு கான்செப்டில் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதனுடைய டாக்ஸிசிட்டி என்ன, லெவல் ஆஃப் டாக்ஸிசிட்டி எவ்வளவு, எவ்வளோ மினிமம் தான் யூஸ் பண்ணணும், இவ்வளோ போனால் அது வந்துட்டு, ஏன்னா அவங்க யூஸ் பண்ணுறதுனுடைய வெரி ரொம்ப பிரச்சனைக்குரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பத்து மாதம் வந்துட்டு அவங்க டேட் கொடுத்துருக்குறாங்க, எக்ஸ்பைரி டேட்டு. யாருமே போய் கடையில் போய் எக்ஸ்பைரி டேட் பார்க்குறதே இல்லை. ரெண்டாவது வந்துட்டு ஒரு சின்ன பாக்கெட்டு நான் பார்த்தேன் இன்னைக்கு காலையில் கூட வாக்கிங் போயிட்டு போய் பார்த்தா ஆயிரக்கணக்கான பாக்கெட்டுகள் வந்துட்டு மொத்தம் மொத்தம் வாங்கிட்டு போகிறாங்க. இது எல்லாத்துலேயுமே வந்துட்டு அவர் உள்ள படித்து பார்த்தா அந்த யாருமே வந்துட்டு அந்த அது தெரிகிற மாதிரி அவங்க எழுதுறது இல்லை.
தெரியாத மாதிரி எழுதியிருக்கிறாங்க, ஒரு கலரில் இருக்கும் அந்த பேப்பரு. ஸோ அப்போ அது என்னன்னு யாருமே படித்து பார்க்கறது இல்லை. இதில் என்ன chemical இருக்கு உண்மையிலே எல்லாரும் அதை படித்து பார்த்தாங்க அப்படின்னா ஒரு நாள் கூட யூஸ் பண்ண மாட்டாங்க.
பொதுவாக கிருமி நாசினியாக செயல்படும் மஞ்சள் பொடியில் சைப்பர்மெத்ரின், தியாமிதோக்சம் போன்ற பூச்சிக்கொல்லி அனுமதிக்கப்பட்ட அளவை காட்டிலும் கலந்திருப்பது ஆய்வக முடிவுகளின்படி தெரியவந்துள்ளது. தேசிய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஆய்வக முடிவுகளின்படி பிரபல நிறுவனங்களில் மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி உணவு பாதுகாப்பு தரநிலைக்கு தகுதியானவை இல்லை என முடிவுகள் வந்துள்ளன. இப்பொடிகளில் உள்ள பூச்சிக்கொல்லிகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்வதால் நரம்பு மண்டலம், சிறுநீரகம், கல்லீரல் பாதிப்பு வரலாம். தவிர கர்ப்பிணியர், குழந்தைகளுக்கு மிகவும் அபாயகரமானது. குழந்தைகள் தொடர்ந்து எடுத்துக்கொள்வதால் புற்றுநோய் பாதிப்பு வரலாம் என டாக்டர்கள் தெரிவித்தனர்.
அரசாங்கம் வந்துட்டு இதை கொஞ்சம் கண்காணிக்கணும். கண்காணிக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, பேசிக் லெவல்ல இருந்து சிட்டியாக இருந்தால் சிட்டியில் ஹெல்த் ஆஃபீஸரு, அதே மாதிரி joint director of health services, director of medical services, drug controller officer, அப்புறம் then food safety officer, food inspector இருக்கிறாங்க. ஒவ்வொரு வார்டுக்கும் ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒரு ஃபுட் இன்ஸ்பெக்டர் இருக்கிறாங்க. அவங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடைகளை வந்துட்டு யாருமே போய் செக்கப் பண்ணுறது கிடையாது. செக்கப் பண்ணிட்டு அது என்ன இருக்குங்கிறது ஒரு நாலு பாக்கெட்டை எடுத்துகிட்டு போகிறதும் கிடையாது. ஆனால் நிறைய ஒரு மார்ட்டாலிட்டி வரும்போது, நிறைய நோய்கள் வரும்போது, நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு நோய் பாதிப்பு வரும்போது அப்போ தான் போய் வந்துட்டு கடைக்காரனை போய் செக் பண்ணுறது. இதை நம்ம ரெகுலராக செக் பண்ணோம் அப்படின்னா கண்டிஷனாக இந்த மாதிரி தவறு நடக்கிறதுக்கு சான்ஸ் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதை இப்போ யூஸ் பண்ணி அது என்ன கண்டிஷன், இந்த டாக்ஸிசிட்டிக்கு மேலே டாக்ஸிசிட்டி ஆகி இந்த இது எல்லாத்தையும் ஃபுல்லாக ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகி அதையும் திரும்ப வந்துட்டு ரீசர்க்குலேட் பண்ணி இந்த மாதிரி மார்ட்டாலிட்டியை வந்துட்டு நிறைய உண்டாக்கிட்டு இருக்கிறாங்க. இதை அரசு கவனிக்க வேண்டும். பழைய காலத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா கெமிக்கல்ஸ்லாம் இல்லாமலே நம்ம பாட்டி நம்ம அம்மா எல்லாம் வந்துட்டு எல்லா ம மசாலா ஐட்டங்களையும் மொட்டா போட்டு அம்மியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுலேயும் தேங்காய் சேர்த்து அதுலேயும் வந்து பொட்டுக்கடலை சேர்த்து இந்த மாதிரிலாம் அரைச்சி நம்ம உடம்பு நல்லா காப்பாற்றிட்டு இருந்தாங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறதுனால நிறைய ஹார்ட் அட்டாக், நிறைய லிவர் டிசீஸ், ஜாண்டிஸ். பாருங்க, இப்போ எங்கே பார்த்தாலும் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறீங்களா, நீங்கள் வந்துட்டு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறீங்களா, இதய நோய்க்கு வந்துட்டு பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணுறீங்களா, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த கெமிக்கல்ஸ் தான். இந்த கெமிக்கல்ஸ் வந்துட்டு ஒரு சிஸ்டத்தை மட்டும் அஃபெக்ட் பண்ணலை, எல்லா சிஸ்டம் இம்யூனிட்டி முதற்கொண்டு எல்லாத்தையுமே அஃபெக்ட் பண்ணுது. ஏன்னா because இது நீங்கள் எந்த வீட்டில் வந்துட்டு இப்போ மசாலா அரைக்கிறாங்க, எல்லார் வீட்லையும் பொடி தான் யூஸ் பண்ணும்போது நாள் பட ஏறி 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 அந்த ஹெவி மெட்டல்ஸ், இதெல்லாம் ஹெவி மெட்டல்ஸ், இந்த மெட்டல்ஸ் ஏறி எல்லா பிளட் வெசல்லையும் போய் படிஞ்சிருது. படிஞ்சதுனால தான் நிறைய ஹார்ட் அட்டாக்கு. இந்த ஃபுட் ஐட்டம்ஸை வந்துட்டு இந்த காலத்தில் வந்துட்டு அரசாங்கம் இது மேலே கான்சென்ட்ரேட் பண்ணலை அப்படின்னா நம்ம நிறைய அழிவை சந்திப்போம். இதுக்காக வந்துட்டு பப்ளிக் ஹெல்த் ப்ராப்ளம் இது. It is not a simple man's problem, it is a public health issue. Chicken masala, mutton masala எல்லாத்துலேயுமே வந்துட்டு இதை வந்துட்டு ஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற கெமிக்கல்ஸ் இது. பார்த்தீங்கன்னா வாந்தி, பேதி, வயிற்றுல உள்ள ப்ராப்ளம், லிவர் டிசீஸ் ரொம்ப முக்கியமானது வந்துட்டு சின்ன குழந்தைகளுக்கே இப்போ கிட்னி ப்ராப்ளம் வருது, சின்ன குழந்தைகளுக்கு, because of this chemicals. அது ஒரு பத்து பத்து வருஷம் வந்துட்டு அவங்க சாப்பிட்டாங்கன்னா பன்னெண்டு பதிமூணாவது வருஷத்துல வந்துட்டு யூரின் போகிறத ப்ராப்ளம் வரும். Because it is heavy metals. இந்த இதை வந்துட்டு மசாலா போட்டு மசாலா போட்டு தான் வந்துட்டு பிள்ளைகளுக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க. ஸோ இந்த இதை வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம, ஏன்னா இன்னைக்கு அவங்க கையில் வந்துட்டு யூஸ் பண்ணுறதே இவங்களுக்கு ஒன்று பண்ணுற அட்வைஸ் ஒன்றே ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த கொத்தமல்லி இது ப்ளஸ் வந்துட்டு ஜீரகம் இது எல்லாத்தையும் வாங்கிட்டு நீங்களே போய் வந்துட்டு கடையில் போய் அதை மாவு பண்ணிட்டு நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்கன்னா, கடையில் வாங்காமல் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கும் சரி, உங்கள் குழந்தைகளுக்கும் சரி, உங்கள் குடும்பத்துக்குமே வந்துட்டு நல்ல நலம் பெற்று வாழலாம்.
இதுகுறித்து கோவை மளிகை வியாபாரிகள் சங்கத்தினரிடம் கேட்டபோது, ஆறு மாதங்களாக தேசிய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஆய்வகங்களில் மாதிரிகள் கொடுத்து ஆய்வு செய்து பார்த்தபோது பூச்சிக்கொல்லி கலப்பு அதிகம் இருப்பது தெரியவந்துள்ளது. மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறைக்கு ஆய்வக அறிக்கையுடன் புகார் மனு சமர்ப்பிக்க உள்ளோம் என்றனர். தொடர்ந்து மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் அனுராதாவிடம் கேட்டபோது, பிரபல நிறுவனங்களின் உணவு மாதிரிகளை மாவட்ட பாதுகாப்புத்துறை சார்பிலும் எடுத்து பரிசோதனைக்கு அனுப்பியுள்ளோம். ஆய்வக முடிவுகள் வந்தபின் உணவு பாதுகாப்பு தரநிலை சட்ட விதிமுறைகளின்படி கட்டாயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். உணவு பாதுகாப்பு வட்டார அலுவலர் ஒருவர் கூறுகையில், பிரபல நிறுவனங்கள் காலாவதி தேதியை அதிகரிக்கவும் பூச்சி வராமலும் கட்டியாகாமலும் இருக்க இதுபோன்ற தவறை செய்கின்றனர். ஐம்பது கிராம் மசாலா பொடி பாக்கெட்டிற்கு எதற்கு பத்து மாத காலாவதி தேதி என மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்றார்.